ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நரகத்தில் அதிகமான பெண்களை நான் பார்த்தேன். அப்ப ஆண்களை விட பொம்பளைகள் கொஞ்சம் பயப்படணும். ஏன்? பொம்பளைகள் கூட நரகத்துல, அப்ப நம்ம பயப்படணும். இது என்னடான்னு சொன்னா, கிழமையில் ஒரு நாள் நடக்கிற மார்க்க வகுப்பு கூட போகல என்ன செய்யறேன், ரோட்டோரத்துல கயிறையை போட்டு சும்மா குந்திட்டு இருக்கிறேன். இப்ப போய் பாருங்க, இந்த ரோட்ல எத்தனை ரோட்ல கயிறையை போட்டு குந்திட்டு இருப்பாங்க, சும்மா காய்ச்சிட்டு இருக்கிறேன். மறுமையை பத்தி ஒரு பயம் இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை பத்தி பேசினால் தாடி நனைகிற அளவுக்கு அழுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை பார்த்தாலே என்ன செய்வாங்க, அழுதுவாங்க கபர் அடிக்கு போய். இவங்கெல்லாம் சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டார்கள். இந்த கயிறையை போட்டு விட்டிருக்கிறார்கள் ரோட்டுல, சுவனத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்டாளா? இப்படிப்பட்டார்கள் தான் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த மறுமையில கண் குருடா எழுப்பாட்ட எழுப்பாட்டுவான். வேதனைகளை சும்மா லேசா நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த உலகத்துல இருக்கிற நெருப்பு அவர்கள் அந்த நெருப்புல போட்டு பத்த வச்சா எப்படி கஷ்டப்படுவாங்க. அந்த மறுமையில இதை விட, இந்த நெருப்பை விட எழுபது மடங்கு பாரதூரமான ஒரு நெருப்பு அங்க காத்துக்கிட்டு இருக்கு. பயம் இல்லை. அந்த மறுமையில இவர்களுக்கு உணவு என்ன வழங்கப்படும்? ஜக்கும், ஹுஸ்லீன், லரி, இப்படி ஏராளமான உணவுகள். ஒவ்வொரு உணவுகளும் பாரதூரமான உணவுகள். தண்ணி கேட்பாங்க, சுட்டு தண்ணி கொடுக்கப்படும், குடிப்பாங்க. குடல்கள் எல்லாம் என்ன செய்யும், துண்டு துண்டா செதறும். சாப்பாடு கேட்பாங்க, கொடுக்கப்படும். அந்த சாப்பாடு விஷம், தனி விஷமான முச்செடிகள் வழங்கப்படும். அந்த விஷ முச்செடிகள் ஒரு துளி அவளுக்கு கொடுக்கப்படுற, ஒரு ஆளுக்கு கொடுக்கப்படுற உணவுல இருந்து ஒரு துளி இந்த உலகத்துல உளுமாக இருந்தால் இந்த உலகம் முழுக்க விஷமாகிவிடும். இரண்டாம் உலகமாய யுத்தத்துல விழுந்த அந்த அணுவாயுதத்துல தாக்கமே இன்னும் என்ன செய்யல, உலகத்தை விட்டு போகல. ஒரு அணுவாயுதத்துல, அந்த அணுவாயுதத்தை இத்த வரைக்கும் எந்த ஒரு நாடும் பயன்படுத்தக்கூடாது என்று உலக நாடுகள்லாம் தடை வீச்சிருக்கு. ஆனால் அந்த நரகத்துல கொடுக்கப்படுற உணவுட ஒரு துளி இந்த உலகத்துல உளுந்தா உலகே விஷமாகி விடும் என்று சொன்னா, அது ஒரு மனுஷனுக்கு அந்த உணவு கொடுக்கப்படும் என்றால் எந்த அளவு வேதனை இருக்கும். அந்த மறுமையில நரகத்துல எனக்கு தண்ணி தேவைன்னு சொன்னா அல்லாஹ் நரகவாசிகளோட சீலையும் சலத்தையும் கொடுப்பான். இந்த குடியன் இதெல்லாம் பத்தி யோசிக்கிறது கிடையாது, இதெல்லாம் பத்தி சிந்திக்கிறது கிடையாது. ஆனா கேட்டா மட்டும் சொர்க்கம் வேணும், கேட்டா மட்டும் சொகுசு வேணும். ஆனா கிழமையில் ஒரு நாள் பயானுக்கு வரையலாம். ஆனா பள்ளியில பயத்தங்கோட்டை குடுபாடு இது பத்து பேருக்குன்னா பதினஞ்சு பேர் வந்து நிப்பாங்க. பயத்தங்கோட்டைக்கு அந்த இது சொன்னா லைன் சொன்னா மார்க்க விஷயத்துக்கு எப்படி நிக்கணும், இதெல்லாம் பத்தி யோசிக்கிறது இல்லை, இதெல்லாம் பத்தி சிந்திக்கிறது இல்லை. என்னத்துக்கு வாழ்றீங்க? வாழ்க்கைக்குரிய ஒரு அர்த்தம் என்ன?